ஹலோ பிரேமா.
சொல்லுமா.
பிரேமா, நம்ம நீ அன்னைக்கு என்கிட்ட நிறைய இந்த விஷயங்கள்லாம் பேசின இல்லையா, பாட்டு, மியூசிக்கு, அந்த அப்புறம் அந்த யார் யார் அதனுடைய ஆர்த்தர் இவா அதெல்லாம் பற்றி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆ. ஆமாம். ஆ.
ஏன்னா நம்ம தமிழ், அதாவது ஆக்சுவலாக இந்தியாவிலேயே மியூசிக் தான் முதல்ல ஆரம்பிச்சது. ருக்வேதத்துலேருந்து சாமவேதம் அந்த மாதிரிலாம் அப்போவே ஆரம்பிச்சது. அதனால் மியூசிக்கில் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் ஜாஸ்தி.
ஆமாம்.
அதை யார் யார் கர்த்தா, அதாவது தியாகையர், அவா இவா நிறைய பேர் இதில்
ம்.
இப்போ அந்த அன்னமாச்சாரியா இந்த மாதிரி எல்லாம் எல்லாரும் பெருமாளை பற்றியும் இதை பற்றியும் ராமரையும் கிருஷ்ணரையும் பற்றி நிறைய பாடியிருக்கா, செஞ்சிருக்கா.
ம் ம். ஆமாம். ம்.
அதனால் அதில் நீ வந்து உனக்கு அன்னைக்கு நீ இந்த புரந்தரதாசர் கதை சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை நீ மறுபடியும் சொல்லு, நான் கேட்டு அதை இது பண்ணணும்னு சொல்லு.
ம். கர்நாடக தேசத்தில் பிறந்த ஒரு மகான், புரந்தரகட்டாங்கிற இடத்துல பிறந்த ஒரு மகான் தான் புரந்தரதாஸ்.
ஆ ஆ
அவர் முதல்ல வந்து ரொம்ப ஒரு கருமையாகவும் பணம் சேர்க்கறதுலையே குறியாகவும் வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் இருந்தார்.
ம் ஆ ஆ ஆ
அப்படி அவருக்கு வந்து வியாபாரம் தான், இந்த வட்டி வியாபாரம்.
ஆ
நவகோடி நாராயணன்னு தான் முதல்ல பேர் புரந்தரதாசர் இல்லை.
ஆ
9 கோடி சொத்துக்கு அதிபதி அவர்.
ம்.
14th செஞ்சுரியில்,
அதாவது அந்த காலத்திலே 14வது செஞ்சுரியிலேயே 9 கோடி.
ஆமாம், 14th செஞ்சுரியில் நவகோடி நாராயணன்னு. அதை மேலும் மேலும் பெருக்கணும்னு அவருக்கு புத்தி போயிட்டு இருந்ததை தவிர வேற எந்த தர்ம காரியமோ எந்த இதுவோ பகவதி ஸ்மரணையோ எதுவும் இல்லை.
ஆ ம்
அதே சமயம் அவரோட ஒய்ஃப் வந்து ரொம்ப நல்ல மாதிரி, அவளுக்கு வந்து ரொம்ப தெய்வ நம்பிக்கை, பெரிய வாழ்க்கை மரியாதை அந்த மாதிரி.
ஆ ம்
ஒரு சமயம் என்ன பகவான் வந்து யோசிச்சு, சரி இவரை எப்படியாவது திருத்தி வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ஏழை பிராமணராக அங்கேருந்து இவரோட கடைக்கு வராரு.
ம் ம் ம்
அவருக்கு அது பகவான்னு தெரியவே தெரியாது.
ம்
பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், நீங்கள் ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணணும், இந்த ஊர்லேயே நீங்கள் தான் ரொம்ப பணக்காரர்னு எல்லாரும் சொன்னா அப்படின்னு கேட்குறாரு.
ம் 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 ம்
பணக்காரன்னா இருக்கிறவாளுக்கெல்லாம் தூக்கி கொடுத்தா நான் எப்படி பணக்காரனா இருக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, போன்னு துரத்தி விட்டுறாரு.
ஆ ம்
உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நேராக அவருடைய வீட்டுக்கு போய் அவருடைய ஒய்ஃபு கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறார். பொண்ணு கல்யாணம், நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க.
ம் ம்
உடனே அவர் பார்க்குறா, தன்னுடைய வைரமுகத்தை கட்டி அவர்கிட்ட கொடுக்குறார்.
ம்
அவர் அந்த வைரமுகத்தை எடுத்து நேராக இந்த கடைக்கே வந்து இதை வச்சுன்னு பணம் கொடுன்னு கேட்குறாரு.
ஆ
அவருக்கு அடையாளம் தெரிஞ்சு போடுது, இது நம்ம ஒய்ஃபோட முக்குத்தி ஆச்சா, இது எப்படி இவர் கையில் வந்தது அப்படின்னு.
ஆ புரந்தரதாசருக்கு. ஆமாம். ஆ
உடனே என்ன பண்ணுறாரு, குடு தரேன்னு சொல்லி அதை வாங்கி வச்சு கூட்டிட்டு நேராக ஒரு வீட்டுக்கு வர்றாரு.
ஆ ம்
வீட்டுக்கு வந்து எங்கே மூக்குத்தி எங்கே அப்படின்னு கேட்குறாரு.
ஆ
அவர் ஒன்றுமே சொல்ல முடியாமல் ரொம்ப பதறி போய், சரி, நம்ம விஷத்தை சாப்பிட்டு செத்து போயிடலான்னு விஷத்தை கலக்குறா.
ம். ம்.
அந்த சமயம் பார்த்தா அதுல மூக்குத்தி இருக்கு.
ஆ.
அந்த மூக்குத்தி எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறா.
ஆ.
அவருக்கு ஒரே அப்படியே என்ன சொல்றது, அப்ப இவ்வளவு ஆச்சரியம்.
ஆமா.
அப்படியே திக்பிரம பிடிச்சி நம்ம பூட்டி வச்சது எப்படி இங்கே வந்ததுன்னு சொல்லிட்டு போய் கடையில் பார்த்தா மூக்குத்தி இல்லை.
எப்படி பூட்டி வச்சது இங்க வந்ததுன்னு. ம். ஆ.
அவருக்கு இது எப்படி நேர்ந்தது, இது என்னமா நேர்ந்ததுன்னு புரியல.
ம்.
உடனே ஒரு திடீர்னு ஒரு அந்த சமயத்தில் ஒரு ஞானம் வருது அவருக்கு.
ஆ.
இது எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை, பகவான் தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு பொண்டாட்டி குழந்தைகளை மட்டும் கூட அழிச்சுண்டு கையில் தம்புராவை எடுத்துன்னு அந்த சமயம் பாட ஆரம்பிச்சுடுறாரு பகவானை பற்றி.
ம். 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 ஆ. ம்.
பாடிண்டே நீள ஒரு ஒரு கோவிலா ஒரு ஒரு கோவிலா ஒரு ஒரு கோவிலா போய் பாடின்னு போகிறார்.
ம்.
அப்படி அவர் வந்து கன்னடா தேசமானதுனால கன்னடாவில் தான் இருக்கும் அவருடைய இதெல்லாம்.
ஆ. அது எழுதினது கன்னடத்துல தான் இது பண்ணியிருக்கார்.
கன்னடத்தில் தான் பண்ணியிருக்கார் நிறைய.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து திருப்பதிக்கு வர்றார்.
ம்.
திருப்பதிக்கு வந்து அவர் வந்து பெருமாளை பற்றி பாடும்பொழுது சரஸ்வதி வீணை வாசிச்சுட்டு கூடயே வர்றார்.
ம். ஓ!
அப்பேற்பட்ட ஒரு பகவான் நினைச்சா யாரை வேணா என்ன வேணா பண்ண முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஆ. மகான். ஆமாமா. ம்.
அதுக்கப்புறம் என்னன்னா,
இதோட அவருடைய பாட்டெல்லாம் அவ்வளோ பக்தின்னா அப்படியே இது பண்ணிட்டு இருக்கும்.
ஆமா, அவர் வந்து சகல கிரக பலமும் நீவே.
ம். ம். ம்.
இவர் தேசிகன் வந்து பாதுகையை சொல்றார்.
ஆமா.
உன்னுடைய பாதத்துல தான், உன்னுடைய பாதுகையில தானே எல்லா கிரகமும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஆ, ஆ.
அந்த மாதிரி இவர் சொல்றார், எல்லா கிரகமும் நீதான், பச்சை மாசமும் நீதான், எல்லாமே நீதான் அப்படின்னு பாடியிருக்கார் அட்டானால.
ம். ம், ம். ம். அப்புறம் இந்த இது வேற ஒண்ணு சொன்னீங்க.
அதுக்கு
அவர் தான் அதை சிம்பிளிஃபை பண்ணார்.
அது ஆ
கீர்த்தனங்களை, கீர்த்தனையெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி இந்த இதெல்லாம் பண்ணார் அப்படின்னு.
ஆ ஆமா. அதுக்கப்புறம் என்னன்னா, அப்ப எல்லாரும் வந்து குரு பாடச்சே கேட்டு சிஷ்யாலாம் பாடம் பண்ணி பாடின்னு இருந்தா.
ம். ம். ம்.
அது வந்து ரொம்ப ஞானம் இருந்தா தான் அந்த மாதிரி பாட முடியும்.
ம்.
ஈஸியா எல்லாருமே கற்றுக்கக்கூடிய வகையில ஒரு இதை தான் ஏற்படுத்தணும்னு சொல்லி
ம். ம்.
முதல்ல ஸ்வரத்தை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஸ்வராவளி, அடுத்தது ஜெண்ட வரிசை, அடுத்தது தாட்டு வரிசை, அடுத்தது தாளம் கற்றுக்கிறதுக்காக அலங்காரம், அப்புறம் கீதம்.
ம். ஆ. ஆ. ம். ம்.
கீதத்திலேயே பகவானை தான் கொடுத்துருக்காரு அவர்.
ம். ம்.
பத்மநாபா பரம புருஷா
ம்.
பரஜோதி ஸ்வரூபா அப்படின்னு ரொம்ப ஒரு
ம். பாடு, எனக்கு அந்த பாட்டு கூட தெரியும். சொல்லு. சொல்லு.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சு எல்லாரும் இந்த சங்கீதத்தை கற்றுக்கும்படியான ஒரு இதை பண்ணி வச்சதுனால அவருக்கு சங்கீத பிதாமகர்னு பேர்.
ம். பிதாமகர். ஆ.
ம்.
அவருடைய கீர்த்தனை எல்லாம் ரொம்ப அதாவது எப்ப 14th செஞ்சுரியில அவர் பாடியிருக்க புத்தி வந்தரிக்குது காலவல்ல துஷ்ட தேவதைக்கு சுபீட்ச கால.
ம். ஆ. ம். ஆஹா. துஷ்டர்களுக்கு தான் சுபிக்ஷம்.
ஆமா,
<laughs> ம்.
உபகாரம் பண்றவாளுக்கு அபகாரம் பண்ணுவா.
ஆமா.
வந்து பதிவிரதைகளுக்கு நல்ல பேர் கிடைக்காது.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் பாடி வச்சிருக்கார் அவர்.
ம். ம். இல்ல, அவருடைய பாட்டு நிறைய ரொம்ப பாப்புலர்.
அவர்
எல்லாரும் கச்சேரியில ஒரு அவருடைய பாட்டை பாடாத இருக்கவே மாட்டார். எல்லா சங்கீத வித்வான்களும் அதை ஏதான ஒரு பாட்டை ஒன்று பாடுவார் அவர்.
எம்எல் வந்து நிறைய பாடு, எம்எல் வசந்தகுமாரி நிறைய பாடிருக்கார்.
ஆ. ம்.
யாக்கே நிர்தயநாதியோன்னு ஒரு பாட்டு.
ம். இப்போ
ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೋ ಹರಿಯೇ ಶ್ರೀಕಾಂತ ಎನ ಮೇಲೆ ಎಳ್ಳಿಟ್ಟು ದಯವಿಲ್ಲ ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೋ ಸಿರಿಗೆ ಬೆಳದ ಮುನ್ನೆ ಚರಕನು ಧರಿಸಿತಿ ಗರುಡ ಗಮನ ಮೇಲೆ ಗಮನವಾದಿ ಪರಲಿಂದಲಿ ಬಂದ ಆದನ ಸಲಹಿತಿ.
ம். உனக்கு இருமல் வந்துருச்சு பாவம், பாட முடியல. இந்த வாசு தீட்சித்னு ஒரு பையன் பாடுறான். அவன் தான் அந்த இதை பாடுறான், இந்த புரந்தரதாசருடைய பிச்சைக்கு ராகி தந்தீரே ராகி தந்தீரே.
ஆமா.
நல்லா இருக்கு அந்த பாட்டு. பாட்டும் நல்லா இருக்கு, அவனும் அது ரொம்ப நல்லா பாடுறான்.
ಕರಿರಾಜ ಎಷ್ಟು ಕೊಟ್ಟನು ಹೇಳೋ ಹರಿಯೇ சொல்ற.
ம்.
அந்த ஒரு யானைக்கு ஆபத்துன்னு ஒண்ணு கருடன் மேல ஏறி ஓடி வந்தியோ, அவன் என்ன உனக்கு ஏதாவது இவ்வளவு கொடுத்தானா?
ஓடி வந்தியே. ஆ. ஆ. ஆ.
ಕೆಂಗೆಟ್ಟು ಕಂಬದಲ್ಲಿ ನರಹರಿಯೇ ನೀ ಬಂದಿ ಇಂದನ ಪ್ರಹ್ಲಾದನ ಅಪ್ಪಿಕೊಂಡಿ ಮಂಗಳ ಪದವೀತು ಆದನ ಸಲಹಿಸಿ ಬಂಗಾರ ಎಷ್ಟು ಕೊಟ್ಟನು.
ம்.
அதாவது கம்பத்துலேருந்து வந்து ஒரு பிரகலாதனுக்கு ஒரு இதுவே கொடுத்தியே, மோட்சத்தையே கொடுத்தியே, அவன் வந்து அவனுக்கு தங்கம் ஏதாவது கொடுத்தானா?
ஆ. ம். ம். ஆமாம்.
ரொம்ப உரிமையா சண்டை போட்டு கேட்கணும்.
ம். <laughs> நான் இவ்வளோ பக்தியா இருக்கேன்னு எனக்கு நீ ஏன் பண்ணலை அப்படின்னு.
அப்ப அதுக்கப்புறம் ஆமா, அது தியாகராஜனும் அந்த மாதிரி கேட்டிருக்காரு. அழுகி சுகமுன்னு ஒரு கீர்த்தனையில உன்னை இது பண்ணவா அளவுக்கு நீ வந்து கஷ்டத்தை தவிர வேற ஏதோ கொடுத்த அப்படின்னு.
ம். ஆ. ஆமாம். அது மாதிரி இவர் பத்ராச்சலத்தில் அவர் ஒன்று சொல்வார், உன் மாமனாரா உனக்கு சீதைக்கு இது பண்ணி போட்டான், நான் தானே நகை பண்ணி போட்டேன்.
அந்த மாதிரி இவரும் ம் ம் ಬಂಗಾರು ಎಷ್ಟು ಕೊಟ್ಟರು.
ஆமாம்.
ಅದು இந்த ಕೆಂಗೆಟ್ಟು ಕಂಬದಲ್ಲಿ பாடிட்டு ಅಜಾಮಿಳನು ಅಣ್ಣನು ವಿಭೀಷಣನು ದಮ್ಮನು ನಿಜ ರುಕ್ಮಾಂಗದ ನಿನ್ನ ಮೊಮ್ಮಗನು ಅವರಲ್ಲ ಹಿತರೇನೋ ನಾನಿನಗೆ ಅನ್ಯನೋ ನ್ಯಾಯವಲ್ಲವೇ ತಂದೆ ಪುರಂದರ ವಿಠಲ.
ம்.
அஜாமிள உனக்கு அண்ணனா, விபீஷணன் உனக்கு தம்பியா, ருக்மாங்கதன் அண்ணன் உன் பிள்ளையா, அவள்லாம் உனக்கு வேண்டியவளை பட்டா நான் மட்டும் அந்நியமா போயிட்டேனா, இது நியாயம் தந்தை அப்பா இது நியாயமே இல்லை அப்படின்னு ரொம்ப உரிமையா சண்டை போட்டு கேட்குது.
ஆ. ஆமாம். ம். ம். ஆமாம். என் மேலே ஏன் உனக்கு பாசம் வரல? ம். ம். <laughs> நல்லா இருக்கு, நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
அந்த மாதிரி.
இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் அதை பற்றி புரிஞ்சுட்டு அதை இது பண்ணணுங்கிறது தான் எனக்கு ஆசை.